வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் சார். சார், இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் சார். ஆமாங்க சார், 10 ஏக்கராவுக்கும் ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது சார். ரைட்டுங்களா? இப்போதைக்கு வந்து சைட்டில் வந்து எந்த ஒரு விவசாயமும் பண்ணலை சார். ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து ட்ரையாக தான் இருக்குது. Pure red soil sir. Red சாயில்னால் சூப்பரான ஒரு ரெட் சாயில். ஆமாங்க சார். ஏன்னா அதிகபட்சம் எல்லாருமே கேட்டிருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெட் சாயிலில் வந்து 10 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. சார், அதே மாதிரி இந்த ஒரு சின்ன ஒரு வீடு இருக்குது. வீடு வந்து 2 ரூம் இருக்குது. ரைட்டுங்களா? அந்த 2 ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று இருக்குது. மேலே வந்து மெத்த RCC வீடு. அதே மாதிரி சின்னதாக ஒரு ஷெட்டு ரூம் மாதிரி இருக்குது சார். ரைட்டுங்களா? இது எல்லாமே இந்த சைட்டுக்குள்ளே வர்றது தாங்க. இந்த சைட்டில் வந்து 2 கிணறு இருக்குது சார். 2 கிணறு, 2 மின்சாரம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெட் சாயிலில் வந்து மேக்ஸிமம் வந்து அதிகமான தண்ணி வளம் வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஓரளவுக்கு வந்து தண்ணி வளம் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் சார் இது. இந்த 10 ஏக்கராவுக்கு இந்த 2 சர்வீஸுமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இந்த 2 கிணறுக்குமே இருக்குது. அதாவது இதில் ஒரு 5 ஏக்கராவுக்கு பாயும், இன்னொரு கிணறுக்கு வந்து ஒரு 5 ஏக்கரா பாயும் சார். பாருங்கள், பைப் லைன் இருக்குது. ரைட்டுங்களா? இது கரெக்டாக இந்த இடத்துல இருந்து நமக்கு அச்சரப்பாக்கம் வந்து ஒரு 11 கிலோமீட்டர் வரும் சார். ரைட்டுங்களா? இந்த இடத்துல இருந்து அதே மாதிரி மேல்மருவத்தூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும் சார். ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சைட்டு விசிட் காட்டுறேன் சார். ரைட்டுங்களா சார்? கரெக்டாக இந்த தார் ரோடு இருக்குது. அந்த தார் ரோட்லேருந்து மண் ரோடு இருக்குது சார். அந்த மண் ரோடு வந்து அந்த மண் ரோடோட அகலம் எவ்வளோ அடின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 அடி. பாருங்கள், அந்த வீடு தான் சார். கிட்டத்தட்ட அந்த ரோடோடைய அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18 அடி சார். எந்த டைமும் எவ்வளோ மழை பெஞ்சால் கூட இந்த மண் ரோடு வழியாக வந்து வரலாம். இந்த மண் ரோடோடைய ஃப்ரண்டேஜ் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு தெளிவான மண் ரோடு தான் சார். ரைட்டுங்களா? சைட்டு மேலே வந்து போகணும் அப்படின்றதால எந்த ஒரு இது இல்லை சார். காரு, லாரி, டிராக்டரு அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் வந்து இந்த ரோடு மேலே வரலாம் சார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு ரோடு. ரைட்டுங்களா? பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு கிணறு சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், தண்ணி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ரெட் சாயில் இல்லைங்களா, கொஞ்சம் உள்ளே எட்டுற அளவுக்கு தான் இருக்குது. ரைட்டுங்களா சார்? பாருங்கள், அப்போ இப்போ வந்து நம்ம அந்த வந்தோம் இல்லைங்களா, சைட்டுக்கு வர்றதுக்கான அந்த ரோடு நான் காட்டுறேன் பாருங்கள் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரோடு சார். அதே மாதிரி சைட்டு ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் சார் சைட்டு ஃபுல்லாகவே வந்து ரோடு இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. காரு, லாரி, டிராக்டரு அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் வந்துட்டு போய்க்கலாம் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் சார், பேசலாம். அதிகபட்சம் நெகோசியபிள் வருமானு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் நெகோசியபிள் எதுவும் இருக்காது. டைரெக்டாக இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், டைரெக்டாக நம்ம ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு மட்டும் இல்லை, எல்லா சைட்டும் UZHAVAN REAL ESTATEல் வர சைட்டு எல்லாமே வந்து டைரெக்டாக ஓனர்கிட்ட மீட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் சார். ரைட்டுங்களா? மேற்கொண்டு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள்.
சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ரைட்டுங்களா? லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அடுத்தது நம்ம இன்னொரு கிணறை பார்க்குறதுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு சார். மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு விதமானதும் இல்லை சார். பாருங்கள், கிணறுல தண்ணி கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுனாவே தண்ணி வளம் கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்கும். ரைட்டுங்களா? விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த இதில் வந்து பண்ணலாம். இப்போது 3 ஏக்கர், ஒரு 5 ஏக்கரில் வந்து ஒரு 2 ஏக்கர் வந்து நெல் பயிர் வச்சுக்கலாம். மீதி வந்து ஃபார்ம் ஹவுஸு, மரக்கன்கள் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம் சார். அது தேக்கு, தென்னை, மா, கொய்யா அந்த மாதிரி சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இது வந்து சைட்டுக்குள்ளே போகிற ரோடு சார். ஓகே, நன்றி, வணக்கம்.